பத்தாம் வகுப்பு கணிதம் அலகு 6 முக்கோணவியல் பயிற்சி 6.2 ஆறாவது கணக்கு பார்க்கிறோம். 15 மீட்டர் உயரமுள்ள ஒரு கோபுரம் உள்ளது. ஒரு மின்கம்பத்தின் அடி மற்றும் உச்சியிலிருந்து கோபுரத்தின் உச்சியை முறையே 60 டிகிரி, 30 டிகிரி ஏற்ற கோணங்களில் பார்த்தால் மின்கம்பத்தின் உயரத்தை காண்கன்னு கேட்கப்பட்டிருக்கு. இதில் ஏபி என்பது கோபுரமாகவும் சிடி என்பதை மின்கம்பமாகவும் எடுத்துக்கிறோம். இந்த மின்கம்பத்தின் அடிப்பகுதியிலிருந்தும் உச்சி பகுதியில் இருந்து கோபுரத்தின் உச்சியை பார்க்கிறதா இரண்டு ஏற்ற கோணங்கள் 30 டிகிரி மற்றும் 60 டிகிரின்னு கொடுக்கப்பட்டிருக்கு. வரைபடத்தில் எந்தெந்த மதிப்புகள் என்னென்ன குறிப்பிடுது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். படத்தில் இருந்து ஏபி என்பது கோபுரம், கோபுரத்தின் உயரமானது 15 மீட்டர் என கொடுக்கப்பட்டுள்ளது. சிடி என்பது மின்கம்பம், கம்பத்தின் உயரம் தான் கணக்கிடுறோம். கம்பத்தின் உயரம் தெரியாது, அதை என்னன்னு எடுத்துக்கலாம்னா எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம். ஈக்குவல் டு எக்ஸ் என்க. ஏபியின் மதிப்பு 15 மீட்டர், சிடியின் மதிப்பை எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறோம். மேலும் பிசி மற்றும் இடி நமக்கு என்ன மதிப்புன்னு தெரியாது, அதாவது அடிப்பக்கம் தெரியாது இரண்டு செங்கோண முக்கோணத்திலையும். அந்த அடிப்பக்கத்தை என்னன்னு எடுத்துக்கிறோம் அப்படின்னா ஒய்ன்னு எடுத்துக்கிறோம். பிசி ஆனது ஒய்யா இருந்தது அப்படின்னா இடியும் இரண்டும் ஒன்றுக்கொன்று இணையாக இருக்கிறதுனால இடி என்ற மதிப்பும் ஒய்யா தான் இருக்கும். அப்போ அந்த மதிப்பை எழுதிக்கலாம். மேலும் BC equal to ED equal to Y metre என்க. செங்கோண முக்கோணம் ஏபிசியில் tan 60 degree equal to tan 60 degree எடுத்துக்கிறோம். எதிர்பக்கமானது ஏபி பை அடுத்துள்ள பக்கமானது பிசி. tan 60 டிகிரியின் மதிப்பு √3. ஏபி என்பது நமக்கு தெரியாது, அதாவது சிடிஎக்ஸ்னா பிஇ ஆனது சிடிக்கு இணை, அப்போ அதுவும் எக்ஸாக தான் இருக்கும். ஏபியின் மொத்த மதிப்பு 15 மீட்டர்னு கேள்வியில் கொடுக்கப்பட்டிருக்கு. ஏஇ ஆனது 15ல் எக்ஸை கழிச்சிட்டோம்னா ஏஇ 15 மைனஸ் எக்ஸ். இங்கே ஏபி தான் நம்ம கொடுத்துருக்குறோம். அப்போ ஏபி மதிப்பு 15ன்னு கொடுத்துடலாம். பிசி ஆனது ஒய்ன்னு எடுத்துக்கலாம். இதில் இருந்து ஒய்யோட மதிப்பு என்னன்னு எழுதிக்கிட்டோம் அப்படின்னா ஒய் ஈக்குவல் டு √3 வலது பக்கம் கொண்டு வரப்போ வகுத்தல் ஆகிடும். √3 கேன்சல் பண்ண மேலேயும் நியூமரேட்டரையும் டினாமினேட்டரையும் ஒரு √3ஆல் பெருக்கிக்கலாம். அப்போ 15 பெருக்கல் √3 பை √3 பெருக்கல் √3. ஒரு √3ஆல் நியூமரேட்டரையும் டினாமினேட்டரையும் பெருக்கிக்கிட்டோம்னா 15 √3 பை √3 பெருக்கல் √3ங்கிறப்ப ரூட்டு கேன்சல் ஆகிடுச்சுன்னா 3 ஓர் 3 3 ஐ 3 15. அப்போ ஒய் ஈக்குவல் டு மதிப்பானது 5 √3 மீட்டர், 5 √3 மீட்டர். மற்றொரு செங்கோண முக்கோணம் எடுக்கிறோம். செங்கோண முக்கோணம் ஏஇடியில் கோணமானது 30 டிகிரியாக இருக்குது. ஏஇடியில் எதிர்பக்கமானது ஏஇ பை கோணத்தின் அடுத்துள்ள பக்கமானது இடின்னு இருக்குது. மதிப்புகள் ஒன்று ஒன்றையும் பிரதியிடலாம். Tan 30 degree 1/√3. AE முன்னதான் விளக்கணும். ஏஇ எப்படி என்ன மதிப்பாக கிடச்சிது? 15 மைனஸ் எக்ஸு. இடி என்பது ஒய்இ. ஒய்யை இடது பக்கம் கொண்டு வந்துடலாம். அதாவது ஒய்க்கு மதிப்பு தான் கணக்கிட்டுட்டோம், அதனால் ஒய்யோட மதிப்பை பிரதியிடலாம். 1/√3 ஈக்குவல் டு 15 மைனஸ் எக்ஸு by 5 √3 ஒய்யின் மதிப்பு. இடது பக்கமும் வலது பக்கமும் √3 கேன்சல் ஆகிடுச்சுன்னா 1 ஈக்குவல் டு 15 மைனஸ் எக்ஸு by 5ன்னு இருக்குது. 5 வலது பக்கம் போகிறப்ப பெருக்கல் ஆகிடும். அப்போ 5 ஈக்குவல் டு 15 மைனஸ் எக்ஸு. எக்ஸின் மதிப்பு வேணும் அப்படிங்கிறதுனால எக்ஸை இடது பக்கம் கொண்டு வந்துடலாம். மைனஸ் எக்ஸ் இடது பக்கம் வரப்போ ப்ளஸ் எக்ஸ்ன்னு ஆகிடும். ப்ளஸ் 5 வலது பக்கம் போகிறப்ப மைனஸ் 5. ஸோ எக்ஸ் ஈக்குவல் to மதிப்பு 10 மீட்டர். கணக்கிட வேண்டியது என்ன? மின்கம்பத்தின் உயரம். மின்கம்பத்தின் உயரம் தான் எக்ஸாக இருக்குது. தேர்ஃபோர் மின்கம்பத்தின் உயரம் ஈக்குவல் டு 10 மீட்டர் ஆகும். Thank you.